இருபத்தி ஏழாம் தேதி சிறப்பு நீதிமன்றத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா மீது மிகையாக வருமானத்திற்கு மிகையாக சொத்து சேர்க்கப்பட்ட வழக்கில் தீர்ப்பு வெளியாகியிருக்கிறது. அந்த தீர்ப்பை தீர்ப்பை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் இந்தியா முழுமையும் கேட்டு விவாதித்து கொண்டிருக்கிறது. அவரவர் கருத்தை வெளியிட்டு வருகிறார். இந்த நீதிமன்ற தீர்ப்பை பொறுத்தவரையில் இனி அந்த தீர்ப்பு அதில் பாதிக்கப்பட்டவர்கள் அதற்கு மேலுள்ள உயர் நீதிமன்றங்களில் வாதாடி தங்களது ஏற்கனவே பதினெட்டு ஆண்டு காலம் வாதாடி இருக்கிறார்கள். மேலும் முறையீடு முறையீடு செய்து அந்த தீர்ப்பின் மீது மறு தீர்ப்பை பெறுவதற்கான முயற்சி செய்ய அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது, உரிமை இருக்கிறது. எனவே நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பை பற்றி கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் புதிய கருத்து எதையும் கூற விரும்பவில்லை. அதில் இனி வாதாட வேண்டியதும் முறையிட வேண்டியதும் அது சம்பந்தப்பட்டவர்களுடைய விவகாரம். ஆனால் தமிழகத்தில் இதன் விளைவாக ஏற்படக்கூடிய அரசியல் போக்குகள், விளைவுகள், இவைகளை தமிழ்நாட்டில் இயங்குகிற கட்சி என்ற முறையில் பல அரசியல் கட்சிகளுக்கும் பல நோக்கங்கள் இருக்கலாம். அவரவர் கொள்கைக்கேற்ப முடிவுகளையும் எடுக்கலாம். முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் இந்த தீர்ப்பின் அடிப்படையிலே முதலமைச்சர் பதவியை இழந்திருக்கிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பையும் இழந்திருக்கிறார். இனி அடுத்து வரும் பத்தாண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்ற ஒரு தடையும் சேர்ந்தே வந்திருக்கிறது. இதன் விளைவாக அவர் முதலமைச்சராக நீடிக்க இயலாது. எனவே அதை அவர்கள் ஒப்புக்கொண்டு அந்த கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி ஒன்று அவருடைய ஆலோசனையாக இருக்கலாம், அல்லது கட்சியினரே சுயமாக முடிவெடுத்து பெரும்பான்மையில் அடுத்த முதலமைச்சரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர் இன்று பதவியேற்பதாக இருக்கிறது. சட்டமன்றத்திற்குள் அந்த கட்சிக்கு பெரும்பான்மை இருக்கிற வரையில் அவர்கள் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கவும் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட காலம் வரையில் ஆட்சியில் நீடிப்பதற்கும் அவர்களுக்கு முழு உரிமை உண்டு. அதை தடுப்பதற்கோ நிறுத்துவதற்கோ எவ்வித ஆதாரமும் அவசியமும் இல்லை. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் கர்நாடக மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இடையில் வெறுப்பை ஏற்படுத்த முயற்சிக்கக்கூடாது. கசப்புணர்வுகளை வளர்ப்பதற்கு எந்த கட்சியும் இதை பயன்படுத்தக்கூடாது. இந்த வழக்கு கர்நாடக அரசினாலோ கர்நாடக மக்களாலோ தொடரப்பட்டது அல்ல.
தீர்ப்பு வழங்கியதும் கர்நாடக அரசு அல்ல, அந்த மண்ணில் உள்ள ஒரு நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம். இந்த வழக்கை தொடர்ந்தவர் சுப்பிரமணிய சாமி. எனவே அரசியல் கட்சிகள் யாரும் இந்த வழக்கை தொடரவில்லை, அவர்தான் தொடர்ந்தார். அதனுடைய விளைவு பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு தீர்ப்பு வந்திருக்கிறது. இதை பல அரசியல் கட்சிகள் அவரவருடைய கட்சி நலன்களுக்காக பயன்படுத்த முயற்சிக்கக்கூடாது.
இந்த தீர்ப்புல ஏதோ உள்நோக்கம் இருக்கிறதா ஏடிஎம்கே சைட்ல சொல்லியிருக்காங்க.
அவர்கள் அவர்கள் கட்சியின் மீது உள்ள பற்று காரணமாக, தலைவர் மீது உள்ள பக்தி காரணமாக நீதிபதியை பற்றியோ நீதிமன்றத்தை பற்றியோ தங்களது கருத்தை வெளியிடலாம்.
ஐயா, ராம் ஜெத்மலானி கூட இதுக்கு வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு இந்த தீர்ப்பு.
But as a political party, the Communist Party doesn't want to attribute any motive to the judge.
Sir, அந்த
We are not attributing any motive to the judge. He has passed his judgment on the basis of the evidence produced before him. He is entitled to pass such a judgment. Regarding the terms of the punishment, there may be different uh, views, and for them it is to go and argue.
இந்த நூறு கோடி இது பெனால்டி போட்டது ஏதோ அதிகபட்சம்
அவை அனைத்தையும் நீதிமன்றத்தில் தான் வாதாட வேண்டும். பத்திரிகைகளில் வாதாடி அவற்றை குறைக்கவோ அதிகப்படுத்தவோ இயலாது.
சார் அந்த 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 சம்பவத்தை தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் ஏற்பட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பொதுவாக அரசியல் கட்சி தலைவர்கள் ஏதா எந்த வழக்கில் தண்டிக்கப்பட்டாலும் அதன் எதிரொலியாக பல இயக்கங்கள் நடைபெறுகிறது. பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்படுகிறது. அவர்கள் தங்கள் கண்டனத்தை தெரிவிப்பதற்கு அவரவர் கட்சி காட்டுகிற வழியிலே எதையோ செய்கிறார். இப்பொழுது நடைபெற்றது மிக உணர்ச்சி வசப்பட்ட முறையிலே ஆளுகிற கட்சியே தன் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அது அவர்கள் உணர்ச்சி மேலிட்டில் காட்டியிருக்கிறார்களே ஒழிய ஆளுகிற கட்சி தனக்கு ஒரு பெரிய பொறுப்பு உடன் இருக்கிறது. ஏனென்றால் சட்டம் ஒழுங்கு கெடுமானால் அல்லது பொது சொத்துக்கு சேதம் ஏற்படுமானால் தமிழ்நாட்டை இன்றும் ஆளுகிற பொறுப்பில் இருக்கிற நமக்குத்தான் அது கேடு, எனவே செய்யக்கூடாது என்று அவர்கள் தவிர்த்திருக்க வேண்டும். அதை தலைவர்கள் தடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவர்களது கோபத்தை வெளியீடாக காட்டியிருக்கிறார். பொதுமக்களை நாம் குறை சொல்ல விரும்பவில்லை. அவர்களுக்கு வழிகாட்டியவர்கள் தக்க வழிகாட்டியிருக்க வேண்டும்.
இந்த தீர்ப்பு மூலமா மக்கள் மத்தியில ஏடிஎம்கே வந்து இந்த ஜெயலலிதாவுக்கு அனுதாப அலை வீசுறதா ஒரு தகவல்.
நீங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறீர்கள், நானும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறேன். இந்திரா காந்தியார் கொலை செய்யப்பட்டவுடன் அனுதாப அலை இந்தியா முழுமையிலும் வீசியது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த அனுதாபமே கோபமாக மாறி ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் செய்த கொலை என்பது இன்றைக்கும் அந்த கட்சியின் மீது அழியாத பழியாக இருக்கிறது. இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அனுதாபத்தை காட்டலாம், ஆதரவை காட்டலாம், ஆனால் பொறுப்போடு நடந்து காட்ட வேண்டியதுதான் ஆளுகிற பொறுப்பில் உள்ள கட்சிக்குள்ள முதல் கடமை.
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் வந்து உரிய முறையில் செயல்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு காவல்துறையினர். அதாவது பல இடத்துல பேருந்து எரிப்பு போன்ற இது போன்ற சம்பவங்கள் நடக்கும்.
பொதுவாக காவல்துறை காவல்துறை ஒரு சார்பாக நடந்து கொள்கிறது, பொதுவாக நடந்து கொள்ளவில்லை என்றால் அது ஒரு பொது குற்றச்சாட்டு. எந்த இடத்தில் யார் தவறாக நடந்து கொண்டார்கள் என்பதை தனிப்பட்ட முறையில் சுட்டி காட்டி அதன் மீது வழக்கும் போடலாம், புகாரும் கொடுக்கலாம், விசாரிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் காவல்துறைக்கு கட்டுப்பாடற்ற சுதந்திரம் வழங்கப்பட்டிருப்பது சரியல்ல. அவர்கள் சுயமாக இயங்க வேண்டும், சட்டப்படி இயங்க வேண்டும். எந்த சார்பு நிலையையும் காவல்துறை எடுக்கக்கூடாது. வாச்சாத்தியில் நடைபெற்ற மன்னிக்க முடியாத தவறுகளும் வீரப்பனை தேடுகிற வேட்டையில் இழைக்கப்பட்ட கொடுமைகளும் நீதிபதிகளாலேயே கண்டிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் நீதித்துறை ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறது. என்கவுண்டரில் யாரையாவது கொன்றால் அவர்களுக்கு பதவி உயர்வோ பதக்கமோ வழங்குகிற பழக்கத்தை அரசுகள் கைவிட வேண்டும் என்று இப்பொழுது ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறது நீதிமன்றம். அதுவே கட்டுப்படுத்த வேண்டும். எனவே காவல்துறையை விலங்கு போட்டு கட்டி வையுங்கள் என்று கேட்கவில்லை. We don't want to control them. The government must regulate them. Regulate. சில நெறிமுறைகள் கடைபிடிக்கப்பட வேண்டும். இன்று எந்த நெறிமுறையும் இல்லை. அவர்கள் வைத்தது சட்டமாக இருக்கிறது.
இல்லை, இப்போ அவங்க வந்து பதவி இழந்துட்டாங்க. அடுத்த முதலமைச்சர் வந்து இப்போ பதவி ஏற்க போறாங்க. இதனிடையில வந்து ஒரு அரசியல் வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறதா நீங்க கருதுறீங்களா?
இல்லை, அந்த இது ஜனநாயக நாட்டில் ஒரு முதலமைச்சருக்கு பதிலாக இன்னொரு முதலமைச்சர் பதவியேற்றால் அந்த கட்சிக்கு பெரும்பான்மை இருக்கிற வரையில் அரசு என்ற இயந்திரம் நகர்ந்து கொண்டே இருக்கும். இனி அவர்கள் கடைபிடிக்கிற கொள்கையில் மக்களுக்கு எதிரானது வந்தால் எதிர்க்கலாம், நல்லது வந்தால் வரவேற்கலாம்.
புதிய முதலமைச்சருக்கு நீங்க நீங்க வைக்கிற வேண்டுகோள் என்ன?
தமிழகத்திலே பரவலாக வர மழை அங்கும் இங்குமாக பெய்திருக்கிறது. இப்பொழுது உண்மையிலேயே உங்களை நான் வணக்கம் சொல்லி வரவேற்ற போதே முதல் மகிழ்ச்சி செய்தியாக மேட்டூர் அணையிலே தண்ணீர் நீர்மட்டம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. அது ஒன்றுதான் இப்பொழுது அண்மை காலத்திலே கிடைத்திருக்கிற நல்ல செய்தி. ஆனால் வறட்சி பல மாநில மாவட்டங்களில் சில பகுதிகளில் பெய்திருக்கிறது, பல பரவலாக பெய்யவில்லை. பருவகாலமும் தவறிவிட்டது, விதைக்க வேண்டிய காலமும் போய்விட்டது. எனவே வறட்சி நிவாரணம் பகு பாதிக்கப்பட்ட பகுதிகளைக் கண்டு வறட்சி நிவாரண நடவடிக்கைகளை புதிய முதலமைச்சர் விரைவில் துணிந்து செய்ய வேண்டும்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் வந்து பிரதமராக இருக்கும்போது சோனியா வந்து பின்னிலிருந்து செயல்பட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அதே போன்று பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கடந்த முறை இவரே வந்து முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு முழு வேகத்துடன் செயல்படாத ஒரு அரசாக இருந்தது அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ அது மாதிரி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
இந்திய ஜனநாயகத்தில் நாடாளுமன்றத்திற்குள்ளோ சட்டமன்றத்திற்குள்ளோ ஒரு கட்சிக்கு பெரும்பான்மை இருக்குமானால் அவர்கள் தீர்மானிப்பவர்கள் தான் முதலமைச்சர், அவர்கள் தீர்மானிப்பது தான் சட்டம், அவர்கள் போடுவதுதான் திட்டம். இதை ஜனநாயகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே அதை தேர்தலுக்கு தேர்தல் நீங்கள் விமர்சிக்கலாம், மறு மதிப்பீடு செய்யலாம். இப்போதே நாம் மதிப்பீடு செய்து, ஏனென்றால் அவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பது அந்த கட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், மக்கள் அல்ல, அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்.
இல்லை, ஆனால் அரசினுடைய செயல்பாடை பற்றி சொல்லலாம். ஏன்னா கடந்த முறை வந்து முதலமைச்சராக இருக்கும்போது நீங்களும் ஒரு மூத்த தலைவராக இருந்திருக்கீங்க. அதன் அடிப்படையில்.
அது அந்த கட்சி அந்த கட்சியில் பெரும்பான்மை இருக்கிறது, அவர்கள் நம்பிக்கையை தெரிவித்து அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறார். புதிதாக அவர் பதவியேற்றிருப்பதால் நம்முடைய மரபுப்படி அவருக்கு வாழ்த்துக்கள். எங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மகாநாடு புதுச்சேரியில் மார்ச் மாதம் இருபத்தைந்து முதல் இருபத்தொன்பது வரையில் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னதாக மாநில மாவட்ட மகாநாடுகள் நடைபெறும்.